சில விஷயங்கள் நம் வீட்டிற்கு வெளியே நடந்தாலும் அதனுடைய தாக்கம் நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களில் நாய் ஊளை விடுவதும் ஒன்று. நாய்கள் இரவு நேரத்தில் குரைப்பது தவறு கிடையாது. ஆனால் நாய்கள் ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நாய்கள் இரவு நேரத்தில் ஊளைவிட்டால் அது ஏதோ தப்பாக ஏதோ நடக்கப் போவதை குறிக்கும். அது நாம் வளர்க்கும் நாயாக இல்லாமல் வெளியில் உள்ள நாயாகவும் இருக்கலாம். எந்த நாயாக இருந்தாலும் அது நெகட்டிவ் பவரை குறிக்கும். நாம் அந்த சத்தம் கேட்டாலே நல்லதில்லை என்று நம்பப்படுகிறது. அப்படி சத்தம் கேட்கும் பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் நாம் நாயைத்தான் துரத்துவோம். ஏனென்றால் அது காதால் கேட்பது ஏதோ ஒன்று நமக்கு உணர்த்துவதாக அர்த்தம். அப்படி நாய் ஊளைவிடும் சத்தம் யாராவது கேட்டால் இந்த எளிய பரிகாரத்தை செய்தால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. பகவான் காலபைரவர் வாகனம் நாய். ஆதலால் இந்த பரிகாரத்தை காலபைரவர் கோயிலில் செய்ய வேண்டும். எளிமையான இந்த பரிகாரம் கோயிலில்தான் தீபம் ஏற்ற வேண்டும்.